கலாச்சாரம் வாழ்கிறது. வாழ்றதுனாலதான், கலாச்சாரத்தின் மூலமாகத்தான் இஸ்லாம் பிறரிடம் போய் சேருது. நாளுக்கு நாள் இஸ்லாத்தின் பக்கம் வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஐரோப்பால, அமெரிக்காவுல அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏன் நாம் சொல்ல முடியும், அறுதியிட்டு சொல்ல முடியும், அல்ஹம்துலில்லாஹ், இறையருளால் தமிழகத்திலேயும் இஸ்லாத்தின் பக்கம் வரக்கூடியவருடைய வருகை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நாமளும் தாவா ஃபீல்ட்ல இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய முஜீப் ரஹ்மான் பாக்கி ஹஜ்ரத் அவர்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு பேருக்கு அவங்க இது அஃபிடவிட் கெஜெட்ல பேர் மாத்தி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் ஆள் வந்துகிட்டே தான் இருக்கு, இஸ்லாத்தை சேர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த வளர்ச்சி, இஸ்லாமிய வளர்ச்சி எதன் மூலம் கிடைச்சதுன்னா, நம்முடைய கல்ச்சர், நம்மளுடைய கல்ச்சர்களை பார்த்து, நம்மளுடைய நடவடிக்கைகளை பார்த்து, இதன் மூலமாக கவரப்பட்டு இஸ்லாத்திற்காக வந்தவர்கள், இஸ்லாத்தின் பக்கம் வந்தவங்க. அதற்காக ஒட்டுமொத்தமா நாம எல்லாம் ரொம்ப ஹை குவாலிட்டியில இருக்கிறோம்னு சொல்றதுக்கு வரல. ஆங்காங்கே சில தவறுகள் நடக்கத்தான் செய்யுது. கல்ச்சர் காணாம போச்சு. நான் அந்த தொப்பியை பத்திலாம் ரொம்ப பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு யார் சுன்னத் ஜமாத்துன்னு சொல்றோமோ, யார் தொப்பியை மறுக்கலையோ அவங்க கூட தொப்பி போடுறது இல்லை. தொப்பி சாதாரண இப்ப தாடின்னு சொல்றோமே, ஒரு தாடி வச்சவருக்கு சலாம் சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு இருக்கிற போது நீங்க பிரிஞ்சு கிடக்கிறதுனால உங்களால் சாதிக்க முடியாது. நீங்க இணைவதற்கு நான் ஒரு ஐடியா சொல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஐடியா, நீங்கள் இணைந்து வாழ்வதற்கு நான் ஒரு ஐடியா சொல்லவா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்லுங்க யாரும் சொல்லுவாங்க போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة سيدة والفضيلة ودرجة الرفيعة والشريفة. خير. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்குள் இணக்கம் ஏற்படுவதற்கு நான் ஒரு ரூட் சொல்றேன், ஒரு வழி சொல்றேன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள். சலாத்தை கொண்டு அதிகமாக பரப்புங்கள். நீங்க எப்பெல்லாம் சந்திக்கிறீங்களோ அப்பெல்லாம் சலாம் அலைக்கும் சலாம் சொல்லுங்க. தெரிஞ்ச முஸ்லிமுக்கு மட்டும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு அறிமுகம் இல்லாத முஸ்லீமை பார்த்தாலும் சலாம் சொல்லணும்னு சொன்னாங்க. இதுதான் ரீசன், காரணம். நமக்குள் ஒற்றுமை வருவதற்கு என்ன காரணம்? சலாமை அதிகப்படுத்தணும், சலாம் சொல்லணும்.
யாருக்கு சலாம் சொல்றது? தெரிஞ்சவருக்கு ஆல்ரெடி தெரியும், அப்துல்லா பாயி, இல்ல சாஹிருல்லா பாயி அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஒரு தொப்பி போடட்டும், தொப்பி போடாம இருக்கட்டும், தாடி வைக்கட்டும், நல்லா மலிச்சு இருக்கட்டும், என்ன செஞ்சாலும் நமக்கு ஒரு பாயின்னு தெரியும், அவர் நமக்கு அறிமுகம் இருக்கு, சலாம் சொல்லிடுவோம். அறிமுகம் இல்லாத பாய் இருக்கார்ல, அவர் எப்படி பாயின்னு கண்டுபிடிக்கிறது? பாயின்னு கண்டுபிடிச்சாதானே சலாம் சொல்ல முடியும். நமக்குள் சலாம் எப்ப குறைஞ்சது தெரியுமா? இஸ்லாமிய அடையாளம் குறைஞ்ச போது நமக்குள் சலாம் குறைஞ்சிருச்சு. நான் அதனாலதான் கேட்டேன், இடைமறித்து. தாடி வச்சா முஸ்லிமுடைய அடையாளம்னு இல்ல, தாடியும் இஸ்லாத்தினுடைய அடையாளம் தான். ஆனா இஸ்லாம் இன்னும் இப்போ இந்த காலத்தை பொறுத்தவரை பேடு ரொம்ப அவசியம், எல்லாம் தாடி வைக்கிறான். தாடி இல்லாத ஆளை பார்க்கறது தான் கஷ்டம். நம்ம ஆள்கள்ல தான் தாடி இல்லாம இருக்கிறமே தவிர மத்தவங்க எல்லாம் தாடி வைக்கிறாங்க, மோடி உட்பட. அப்ப தாடியை பார்த்து சலாம் சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா தொப்பி இஸ்லாம் அல்லாத யாரும் போடுறது இல்லை. இஸ்லாமிய அடையாளத்துல ஒண்ணு, கல்ச்சர்ல ஒண்ணு தொப்பி போடுறது. ஆனா இந்த தொப்பி எப்ப இல்லாம போச்சோ நமக்குள் சலாம் குறைஞ்சு போச்சு. எப்ப சலாம் குறைஞ்சு போச்சோ அப்ப நமக்குள் பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு, இணக்கம் குறைஞ்சு போச்சு. அப்ப கல்ச்சர் வீழ்றதுனால, கல்ச்சர் இல்லாம போறதுனால மார்க்கம் எப்படி வீழ்ந்து போகுது, நமக்குள் எப்படி பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஒற்றை வார்த்தையில் அழகா சொல்றார். இப்போ இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மோசமான கலாச்சார சீரழிவு இடதுகை பழக்கம். ஐடி ஃபீல்ட்ல ரொம்ப பேர் இருக்காங்க நம்ம பிள்ளைங்க. கம்ப்யூட்டர் முன்னாடி இருக்கு, வலது கையால தட்டிக்கிட்டே இருக்கிறான், இடது கையால டீ குடிக்கிறான், இடது கையால தண்ணி குடிக்கிறான், இடது கையால சம்சா குடிக்கிறான். காலையில ஃபஜ்ர் முடிச்சிட்டு டீ கடைக்கு டீ குடிக்க போறோமே, டீயும் வடையும் ஒன்னா வாங்கிட்டா வலது கையில டீ இருக்கு, இடது கையில வடை இருக்குது. வடைய ஒரு கடி, டீய ஒரு குடி, மாறி மாறி குடிச்சுக்கிட்டே இருக்கும். இடது கையால வடையை கடிக்கிறமேங்கிற அந்த நினப்பு இருக்கா? இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இடது கையால் நீங்கள் தண்ணீரை குடிப்பது ஷைத்தானுடைய சிறுநீரை குடிப்பதற்கு சமம் சொன்னாங்க. நவுதுபில்லா. அடுத்த தடவை குடிக்கும் போது நம்ம ஞாபகம் வரணும், இடது கை கலாச்சாரம் இருக்கக்கூடாது. இது மாதிரி 1000 இஸ்லாமிய கலாச்சாரங்கள் வீழ்ந்து கிடக்கிறது. ஆனாலும் கூட பேச்சு அடிப்படையில ரெண்டு பேரும் பேசுறதை வச்சு பார்க்கும்போது இஸ்லாமிய கலாச்சாரம் இன்றைய முஸ்லிம்களிடத்தில் வாழ்கிறதே என்கிற அணி ஜெயித்தாலும் கூட யதார்த்த நிலை இஸ்லாத்தினுடைய இன்றைய கலாச்சாரம் வீழ்ச்சியின் உச்சத்தில் தான் இருக்கிறது, வீழ்ச்சியில் தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒன்றிணைவோம். இஸ்லாமிய கலாச்சாரத்தை மேன்மைக்கு கொண்டு வருவதற்கு, உயர்வான கலாச்சாரமாக மாற்றுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முடிவெடுப்போமே ஆனால் நிச்சயமாக இஸ்லாமிய கலாச்சாரத்தை நம்மால் உயர்வுபடுத்த முடியும். அதன் மூலம் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய வாய்ப்பை இந்த பட்டிமன்றத்தின் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கோடம்பாக்கம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை, மஸ்ஜித் ரஹீமானுடைய நிர்வாக பெருமக்கள், கண்ணியத்திற்குரிய சதகத்துல்லா பாக்கவி ஹஜரத் அவர்கள் இவ்வளவு நேரம் அமைதியாக உன்னிப்பாக கவனித்து கேட்டு கடைசியாக வந்த தீர்ப்பை உள்வாங்கி கலாச்சாரத்தை மேன்மைப்படுத்துவதற்கு தயாராகிவிட்ட உங்கள் அனைவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு கைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.